அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட்டது, காலமும் கடந்து விட்டது. இனி என் வாழ்க்கையை ஆழ்வதால் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயாம். என் அன்பு மகளே, உன் வாழ்க்கையில் நீ ஏன் உதவி செய்து விட்டாய்? பிறகு உன்னிடமா என்று நான் எதற்கு இருக்கின்றேன்? அலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பி திருவதை விடுத்துவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கற்களும் முற்களும் ஓர்க்கலாம், கவலை கொள்ளாதே. அது எல்லாம் ஒரு நாள் போகாக மாறும். அப்பொழுது எல்லா வேதனைகளிலிருந்தும் வெற்றியும் நீ விடுபடுவாய். என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஏன் என்னை கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று சந்தோஷப்படு. கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகின்றேன். சிறிது காலம் தாமதமாகலாம், ஆனால் மகளே, தப்பாமல் நடக்கும். நீ நினைக்க முடியாது, யோசிக்க முடியாது, சிந்தித்து கொண்டு பார்க்காது மிக பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகின்றேன். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர என் மகளை அழுவதற்காக அல்ல. உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள். அதற்கான உரிமை என் மகளுக்கு உண்டு. தன் தாயிடம் புட்டி நுட்டி தானே கன்றும் பசியாறும். அதுபோலவே உன்னுடைய எல்லா கோரிக்கைகளையும் என்னிடம் உண்மையாக கேள். பசுவின் கன்றை போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதில் வருந்தி விடாதே. கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்பொழுது நான் உன்னை கவனித்துக் கொள்ளுவேன் என்று அறிவாயா? உன் வீட்டில் உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வொன்று உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இன்றிரவு உன் பாரங்களை எல்லாம் நீ பாதங்களை சமர்ப்பித்து விட்டு நீ நிம்மதியாக உறக்கச் செல். முடியும் தருணங்களை உனதாக்கி தருவேன். ஆம் பிள்ளையே, இன்றிரவு உன் கோரிக்கைகளையெல்லாம் சத்தமாக இடம் கூறிவிட்டு அமைதியாக உறங்கு. நாளை விடியும் பொழுது உனக்கான ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு தேவையானதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். என்னை மனதுடங்கி ஏங்கி ஏங்கி வேண்டி நின்றது உன் கரங்களில் சேரப்போகின்றது. இனி ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாக உறங்குவாய், சந்தோஷத்துடன் எழுவாய். என் மீது நம்பிக்கை இருந்தால் புன்னகைத்து கொண்டு ஓம் சக்தி என்று சொல். இந்த புன்னகையை உன் பூவிட்டும் நிலவே மலர்ந்து உணரப்போகின்றது. நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.